அனைத்து அன்பான உறவுகளுக்கும் இனிமையான வணக்கம். இலங்கையில ஆரம்பித்தது, அதற்கு பிறகு அப்படியே பங்களாதேஷில் தொடர்ந்தது, அதற்கு பிறகு இந்தோனேஷியாவில் நிறைவுக்கு வரும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்தது தற்போது மறுபடியும் நேபாளத்தில் ஆரம்பித்திருக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், நேபாளத்தில் தற்போது பாராளுமன்றம் எல்லாம் அப்படியே தீக்கிரையாக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. பிரதமர் வந்து பதவி விலகி இருக்கிறார். இப்படியான பல செய்திகள் வந்து வந்து கொண்டிருக்கிறது. சோ ஆரம்பத்துல இருந்து முடிவு வரை நம்ம வந்து இதை விளக்கமாக பார்க்கலாம். என்ன நடந்தது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், செப்டம்பர் 4ஆம் தேதி அன்று நேபாள அரசு திடீரென ஒரு உத்தரவு பிறப்பிக்குது. என்ன உத்தரவு அப்படின்னு சொன்னால், ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், வாட்ஸ்அப், யூடியூப் இப்படிப்பட்ட சமூக வலைத்தளங்கள் 26 தடை செய்யப்படுகிறது. நீங்க வந்து இதை யாருமே யூஸ் பண்ண இயலாது அப்படிங்கிற மாதிரி ஒரு தடையை தராங்க. இந்த ஃபேஸ்புக், இன்ஸ்டா, அதே மாதிரியான இந்த சமூக வலைத்தளங்கள் தடை வந்து இளைஞர்களை கடும் சினத்துக்கு உண்டாக்கியது அப்படின்னு சொல்லலாம். சோ அந்த கடும் சினத்துக்கு உள்ளாக்கியதை வந்து போராடினாங்க. அந்த போராட்டத்தினுடைய பெயர் தான் Gen Z போராட்டம். ஆயிரக்கணக்கான இளைஞர்கள் வந்து நேபாளம் பூரா இறங்கி ஆர்ப்பாட்டத்தை முன்னெடுத்திருந்தாங்க. அவர்களுடைய கோபம் வந்து சமூக வலைத்தளத்தை வந்து தடை செய்யப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறதுக்காக இல்லை, நீண்ட காலமாக அரசியல் ஊழல், அதை தாண்டி குடும்ப ஆட்சி, சுயநல தீர்மானங்கள் ஆகியவற்றை எதிர்த்து குரல் கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லலாம். போராட்டம் இறுதியாக எப்படி மாறியது அப்படின்னு சொன்னா வன்முறையாக மாறியது. இளைஞர்கள் என்ன செஞ்சாங்க அப்படின்னு சொன்னா, நாட்டினுடைய இறையாண்மையை சொல்லக்கூடிய மக்கள் பாராளுமன்றத்தை கைப்பற்ற முயன்றாங்க. அதற்கு எதிராக காவல்துறையினர் கண்ணீர் புகை, அதை தாண்டி ரப்பர் துப்பாக்கி இப்படி வந்து மக்களை தாக்கி இருக்கிறாங்க. தாக்குனதுல வந்து 19 பேர் உயிரிழந்ததாகவும் நூற்றுக்கணக்கானோர் காயமடைந்ததாகவும் சர்வதேச ஊடகங்கள் வந்து தெரிவித்திருக்கிறது. அதை தாண்டி காத்மண்டுல ஊரடங்கு அறிவிக்கப்பட்டாலும் போராட்டம் வந்து இன்னும் நிற்காமல் தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. இதுல அரசினுடைய நடவடிக்கை என்ன நடந்திருக்கிறது அப்படின்னு சொன்னா, பெரும் அழுத்தத்தில் அரசு மீண்டும் சமூக வலைத்தள தடையை நீக்கியது. அதை தாண்டி பிரதமராக இருக்கக்கூடிய KP Sharma Oli இத்தனை உயிரிழப்புக்கு வருந்துகிறேன் அப்படின்னு சொல்லிவிட்டு பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு நிவாரணம் அளித்திருக்கிறார். அதே போல உள்துறை அமைச்சர் ராஜினாமா செய்திருக்கிறார். அதை தொடர்ந்து சில அமைச்சர்களும் விலகி இருக்கிறார். இதெல்லாம் பார்க்கும்போது அப்படியே இலங்கையில நடந்தது மாதிரியே இருக்கு. ஆனா ஒரு சில விஷயங்கள் இலங்கையில நடக்கல. இறுதியாக என்ன நடந்திருக்கிறது அப்படின்னு சொன்னா, இன்றைய தினம், அதாவது செப்டம்பர் 9, இன்றைய தினத்தில் பெரும் அழுத்தத்துக்கு மத்தியில பிரதமர் ஓலி ராஜினாமா செய்திருக்கிறார். போராட்டக்காரர்கள் பாராளுமன்ற கட்டிடத்தையும் அதை தாண்டி முக்கிய அரசியல்வாதிகளின் வீடுகளையும் வந்து தீக்கிரையாக்கி இருக்கிறார்கள். இளைஞர்கள் போராடுறாங்க. அவங்க என்ன கோரிக்கை விடுத்திருக்கிறாங்க அப்படின்னு சொன்னால், இளைஞர்கள் இனி வெறும் ஃபேஸ்புக் வாட்ஸ்அப்காக மட்டும் போராடவில்லை. நாங்கள் விரும்புவது ஊழல் நிறுத்தப்பட்ட ஒரு நாடு, எங்களுக்கு அரசியல் வெளிப்படைத்தன்மை வேண்டும், உண்மையான பொறுப்புள்ள அரசு வேண்டும் அப்படின்னு சொல்லி அவங்களுடைய கோரிக்கைகளை வந்து விடுத்திருக்கிறாங்க. அதுல அவங்களுடைய சுலோகம் என்ன, அவங்களுடைய என்ன ஒரு துணைப்பொருள்ல வந்து இந்த போராட்டத்தை முன்னெடுத்திருக்கிறாங்க அப்படின்னு சொன்னா, stop corruption not social media அப்படிங்கிற ஒரு துணைப்பொருளை தான் வந்து இந்த போராட்டத்தையும் ஆரம்பித்திருக்கிறதாக கூறப்படுகிறது. சரி, இப்படி இருக்குது. நேபாளத்துல வந்து பல நாடுகளினுடைய மக்களும் வந்து இருக்கிறாங்க. இப்ப வந்து இலங்கையில வந்து இலங்கை மக்களும் வந்து நேபாளத்துல இருப்பதாக நேபாளத்துல இருக்கக்கூடிய இலங்கை தூதரகம் வந்து அறிவித்திருக்கிறது. அதை தாண்டி அவங்களுக்கு தேவையான உடை, உணவு இதெல்லாம் வந்து அனுப்பப்பட்டதாகவும் ஏதாவது பிரச்சனைகள் இருந்தா தொடர்பு எண்ணையும் வந்து கொடுத்திருக்கிறாங்க. அதே போல இந்தியாவும் வந்து உடனடியாக ஒரு எச்சரிக்கை அறிவிப்பை வெளியிட்டு அங்க வாழும் இந்தியர்களுக்கான அவசர தொலைபேசி எண்ணையும் வழங்கியிருக்கிறது. நேபாளம் இன்று உலகிற்கு காட்டும் மிகப்பெரிய பாடம் என்ன? நாங்க ஆல்ரெடி பார்த்த பாடங்கள் தான். சொல்லும் உரிமையை வந்து நீங்க மக்கள்கிட்ட இருந்து மக்களை அடக்க பாத்தீங்க அப்படின்னு சொன்னா மக்கள் வந்து தெருக்கள்ல இறங்கி போராடுவோம் அப்படிங்கிறதை வந்து இந்த போராட்டம் சொல்லி இருக்கதாக பல சர்வதேச ஊடகங்கள் வந்து குறிப்பிடப்பட்டிருக்கிறது. தொடர்ச்சியாக பார்ப்போம், இனி வரும் காலங்கள்ல நேபாளத்துல என்னென்ன மாற்றங்கள் நிகழப்போகிறது, அடுத்து எந்த அரசு வரப்போகிறது, இது மாதிரியான பல விஷயங்களை தருவதற்காக காத்திருக்கிறோம். நீங்க வந்து மறக்காம நம்மளுடைய RJ Vidhu's diary YouTube channel, அதே மாதிரி ஃபேஸ்புக் சேனலையும் மறக்காம ஃபாலோ பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.